அது எப்படிடா இப்படி பேசுறிய? வேளச்சேரியில் வெள்ளம் வந்தால் மட்டும் அங்கே வீடு கட்டினவன் தப்பு. ஏன்டா அங்கே தான் வெள்ளம் வரும் தெரியல, ஏரியில் போய் வீடு வாங்கி வச்சா தண்ணி வராமல் வேற என்ன வரும் அப்படின்னு அவனை கேட்குறோம்ல. கிட்டத்தட்ட அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ், அந்த கலிஃபோர்னியா இதெல்லாம் அமெரிக்காவோட வேளச்சேரி மாதிரி. அங்கே போய் உட்காந்து இந்த பிரச்சனைலாம் வரும், உங்களை யாரும் அங்கே போக சொன்னது அப்படின்னு ஒரு பேர் கேள்வி கேட்க மாட்டேன்றான் சார். லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி பேசலைன்னா யூடியூபராக இருக்கவே லாய்க்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க போல். அந்த அளவுக்கு மாஞ்சு மாஞ்சு அவ்வளோ பேர் லாஸ் ஏஞ்சல்ஸை பற்றி பயங்கரமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் வீடியோ பார்க்குறப்போ வடிவேலு காமெடி ஒன்று தான் ஞாபகம் வருது. இந்த இதில் சலூன் கடையில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் அந்த பக்கத்தில் இருக்கிறது கேட்பார், ஏண்டா உனக்கு இவர் தெரியுமா, ரஷ்ய அதிபர் புடின் தெரியுமா, அமெரிக்க அதிபர் இவர் ட்ரம்ப்பை தெரியுமா அப்படின்னு கேட்குறப்ப வடிவேலண்ணே தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு வருவார். திடீர்னு வடிவேலண்ணே உனக்கு மாடசாமி தெரியுமா, மாடசாமி ஏ அவன் யார், அவனை பற்றி நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன், ஏண்டா எங்கெங்கேருந்தோ இருக்கிறவனெல்லாம் தெரிஞ்சுக்கிற, உன் வீட்டுக்கு டெய்லி வந்து போகிறானே இல்லை நேரமாக பார்த்து அவனை தெரிஞ்சு வச்சுக்க மாட்டியா? கிட்டத்தட்ட ஆக்சுவலாக எனக்கு அந்த நினப்பும் உண்டு. அதே நேரத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸில் இவ்வளோ தூரம் வருதுல, இது ஒன்றும் திருதிருப்புன்னு எங்கேருந்து முளைச்சி வந்ததெல்லாம் கிடையாது. வருஷம் வருஷம் வருது. அந்த சாண்டனா வின்ஸு காற்றுக்கு பேரெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இதெல்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் வந்தாலும் அதை பற்றி எதையுமே, நம்ம ஊர் மாதிரி தான், அதை பற்றி எதையுமே கவலைப்படாமல் ஜாலியாக உட்காந்துட்டாங்க. வந்தால் பார்த்துக்குவோம் என்னப்பா. ஒரு பொண்ணு ஐநா சபையில் ஒரு குட்டி பொண்ணு கத்துச்சு இல்லை பயங்கரமாக கிளைமேட் சேஞ்சை பற்றி எவ்வளோ பேசிக்கிட்டே, உங்களுக்காக இல்லைனாலும் உங்களுக்கு அடுத்து வர போகிறவங்களுக்காக கொஞ்சம் ஏதாவது பார்த்து கவனமாக நடந்துங்கடான்னுச்சு. அப்போ அது பேசுனதெல்லாம் சின்ன பிள்ளைன்றதுனால சபையில் பேச்சு எடுபடல. இப்போ அவங்க குழந்தைங்க வம்சத்துக்கெல்லாம் விடுங்க, அவங்க வாழ்கிறதுக்கு வழியெல்லாம் போச்சு. அதுலேயும் அந்த கலிஃபோர்னியா, அந்த அந்த ஹாலிவுட் அந்த இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் போயஸ் கார்டன் மாதிரி பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய புள்ளிகள் இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ எவ்வளோ 25 லட்சம் கோடியோ எவ்வளோ லாஸ் ஆயிடுச்சுன்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு பங்களாவும் 10,000 கோடியாம்பா அவங்க தான் சொல்கிறாங்க. அவ்வளோ. அதே நேரத்தில் இங்கே சாதாரணமான ஆட்கள் இருந்திருக்காங்க. இதை தடுக்க முடிஞ்சிருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தடுக்க முடிஞ்சிருக்கும். ஒழுங்காக இருந்திருந்தால் அதை ஏற்ற மாதிரி நடந்திருந்தால் தடுக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க தான் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அது எப்பயுமே ஒரு வறண்ட பூமி தானா, அதாவது பார்க்கறதுக்கு தான் காடு மலையெல்லாம் வச்சு ரொம்ப பச்சை பச்சைன்னு இருக்குமா, மற்றபடி பாலைவனத்தை விட ரொம்ப மோசமாக அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் இப்போ அந்த பயங்கரமாக பரவிட்டு இருக்குல்ல. ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக சொல்கிறாங்க. இந்த ஜென்ரலாக காற்றுல அந்த ஈரப்பதம் இருக்கும்ல, அந்த ஈரப்பத அளவே இல்லாத அளவுக்கு தான் இப்போ இருக்குதா. ஏற்கனவே அதை பற்றி ஏகப்பட்ட முறை வான் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, பண்ணாமல சார் வல்லரசுன்றாங்க சார். இப்படி நொல்லரசாக இருக்குது. வல்லரசு இந்த ரேஞ்சில் தான் வந்து நாட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கு. வெளியில தான் எல்லாத்தையும் மேக்கப் பண்ணிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன கவலைன்னா, வல்லரசே எப்படி இருக்குன்னா நம்ம நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நல்ல வேளை அதெல்லாம் நம்ம சைடில் இல்லை. இதில் வேற யார் பற்ற வச்சா, யார் பற்ற வைக்க போகிறா? யாரும் பற்ற வைக்க வேண்டாம். அது அடிக்கிற அனலுக்கு ஆவியாக போஞ்சு அது மாதிரி வெந்துக்கிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ள அவிஞ்சு போய் கிடக்குமா இல்லை? கிட்டத்தட்ட அதான் எல்லாம் போயிடுச்சு. இழந்தவங்க 90% அத்தனை பேர் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க, multi millionaire, business man, actors, celebrities, politician, இப்படித்தான் பல பேர் இருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் இடையில சிக்கிக்கிட்டவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் ஆனால் இழந்தவங்க அவ்வளோ பேருக்கு நம்ம கொடுத்துருவோம். அதாவது கலிஃபோர்னியா அப்படின்ற ஒரு இந்த அத்திப்பட்டி காணாமல் போன மாதிரி கலிஃபோர்னியாவும் காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதை விட வருங்காலம் இன்னும் மோசமாக இருக்குது. இந்த தீ இத்தோட நின்றாது. ஏன்னா வின்டர் சீசன் இப்போ தான் முடிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் சம்மர் சீசன் வரும். வின்டர்லேயே இவ்வளோ வரட்டுதுன்னா சம்மரில் எவ்வளோ வரட்டுன்றதை பார்த்துங்க, வறண்டு போயிடும் கிட்டத்தட்ட. அங்கே உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கவே ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாச்சும். அதான் இனிமேல் இந்த இவர் ஸ்டவ்வை பற்ற வைக்கிறனா கூட வின்னர் படத்தில் வடிவேலனை வந்து ஃபூன்னு ஊதுவார்ல, அந்த மாதிரி ஊதிடுவாங்க. ஏன்னு ஏன் அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது ஒன்றும் எதிர்பாராமல் நடந்ததில்லை. இது பேசணுன்றதுக்காக பேசுகிற கலிஃபோர்னியா பற்றி. ஏன்னா நம்ம ஊர்லேயே ஏகப்பட்ட பிரச்சனை கண்ணுக்கு முன்னாடி உட்காந்து கதகளி ஆடிட்டு இருக்கு. அதையெல்லாம் நமக்கு பேச முடியலை. எங்கேயோ இருக்கிறது அது ஏன் அப்படின்னா அவ்வளோ பேர் பணக்காரங்க. ஒரு ஊரே அழிஞ்சு ஒன்றும் இல்லை. ஜப்பானில் நிலநடுக்கம் வந்துச்சு, எவ்வளோ பேர் பேசுனாங்கன்றது தெரில. சவுதியில் வெள்ளம் வந்துச்சு, எவ்வளோ பேர் பேசுனாங்கன்றது தெரில. லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒன்று நடந்ததை பற்றி தான் ஊர் முழுக்க பேசிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அதை பேசி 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 அதை பேசலைன்னா யூடியூப் குத்தமாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. அதைத்தான் பேசுறது. மற்றபடி அங்கே இருந்து இழந்தவங்களுக்கு வருத்தம் தான். நம்மளால் வருத்தம் தான் பண்ண முடியும். நம்ம என்ன வாங்கியா கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. யாராலையும் வாங்கி கொடுக்க முடியாது. அவன் அவன் பட்ட நட்டத்தை அவன் வந்து, ஏன்னா இப்போ சொல்கிறோம்ல வேளச்சேரியில் வீடு கட்டுறாங்கன்ட்டு, அந்த வேளச்சேரியில் வீடு கட்டி வெளில வரும் தெரிஞ்சுதாடா வீடு கட்டினா அப்புறம் ஏன்டா போட்டு வாயில வைத்து அடிச்சுக்கிறேன் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயும் அதே கதை தான். லாஸ் ஏஞ்சல்ஸ் அமெரிக்காவோட ஒரு வேளச்சேரி, அவ்வளோதான்.